ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்னோடய ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே போனப்போ வந்து பார்த்திங்கன்னா, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்ச ஒரு குட்டியூன் மாமரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக மாங்காய்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிக்கும். இதை வந்து என்ன பண்ணுவோன்னா, நல்லா கல்லில் வச்சு தட்டிட்டு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் அந்த ரெட் சில்லி இருக்குது பார்த்திங்களா, அந்த பவுட்ரு போடாமல், எப்படி சொல்கிறது, மிளகாய், காஞ்ச மிளகா இருக்குல்ல, அந்த காஞ்ச மிளகாயும் இதையும் வச்சு நல்லா அந்த மாங்காயோடையே நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி, அரையும் குறையுமா தட்டணும். அந்த மாதிரி தட்டி கடித்து சாப்பிட்டோம்னா அப்பா வாயில் வச்சா டேஸ்ட்டு சொல்லவே வேணாம். அந்த ஒரு புளிப்பு, அந்த ஒரு சால்ட்டினஸ், அந்த ஒரு ஸ்பைசி எல்லாம் சேர்த்து ஒரு மஜாவாக சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெலா மரம். ஒரே ஒரு பெலா மரம் தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பழமாக இல்லை. பட் ஆனால் இது பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாலாம் வராது, ஒரு மீடியம் சைஸு தான் வரும். ஆனால் மீடியம் சைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா பழுத்துரும். சொலையெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டி சொலையாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நான் ஏன் இதை கையில் தொட்டுருக்கேன், இதை கையில் தொட மாட்டோம். ஸோ தொட்டேன்னா இப்போ இதை நான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். இது சப்ஜி பண்ணுறதுக்காக நான் கட் பண்ண போகிறேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ நல்லா வந்து பழங்கள் வந்து இருக்குது. ஸோ இது ஒன்றே ஒன்று பழுத்து இருக்குது, அது பிடுங்கணும். அதுக்கப்புறம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி குட்டியாக குட்டி குட்டி குட்டியாக நிறையா இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வீடியோ எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ விவசாயம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ம ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதாவது நமக்கான இடம், நம்ம அதாவது ஆர்கானிக்காக நம்மளே வந்து சாப்பிட்றோம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மரம் வச்சா கூட போதும் போல். நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம அதிலேருந்தே அறுவடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஃப்யூச்சரில் எனக்கே ஆசை தான், ஒரு நல்ல ஒரு தென்னந்தோப்பு வாங்கிட்டு நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் அதிலே போட்டுட்டு ஸோ இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம் மேபி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பலாமரம் பார்த்தாச்சா, வாங்க இப்போ போய் கொய்யாக்காய் பிடுங்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து கொய்யாக்காய் தான். இது வந்து கருகப்பிலை. ஸோ இது போகும்போது நம்ம கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது இருக்கட்டும்ப்பா, ஏதாவது ஒரு கொய்யாக்காயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு உள்ளே போய் பார்த்தா ஆல்ரெடி தேவையான அளவுக்கு பறித்து வச்சாச்சு. ஒரு two three B days before தான் வந்து எல்லாமே பறிச்சாச்சு. ஸோ இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருக்கான்னு பார்க்கலான்ட்டு உள்ளே போய் பார்த்தா பூராமே குட்டி குட்டியாக காயாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கொய்யா மரம் எதுலேயுமே வந்து நாங்கள் வந்து மருந்தே அடிக்கலை. ஸோ மருந்தடிக்காதனால அந்த காயில் வந்து பார்த்தோம்னா புளி புளியாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மருந்து எதாவது அடித்தோம்னா அதாக இருக்கும். ஸோ இயற்கையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் விட்டாச்சு. இந்த கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்ல காய் தான் இருக்கும். ஆனால் இதை வந்து இந்த காயே வந்து கடித்து சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், அதே சேம் டைம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து நாட்டு கொய்யா தான், சிகப்பு கொய்யா பழம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ நான் எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் பறித்து வச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன காஞ்சிருக்குன்னா ரொம்ப வெயில், இத்தனைக்கும் தண்ணி வந்து நல்லா தான் விடுறோம். ஏன்னா நமக்கு இங்கேயே வந்து கிணறு இருக்கிறதுனால தண்ணி அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிரும். பட் இருந்தாலும் அவ்வளோ வெயில் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதில் பாதி இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பட்டு போன மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் நான் போய் இப்படியே தேடிட்டே இருந்தேன். சரி என்னடா ஒரு கொய்யா பழத்தை கூட நம்ம பிடுங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சுற்றி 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 பார்த்தா கடைசியில் எனக்குன்னு ஒன்றே ஒன்று சிக்குச்சு. அதே மாதிரி பழுத்துருச்சு அப்படின்னா அதுவாகவே கீழே விழுந்துடும் நம்ம இதில் வந்து. அதே மாதிரி நிறைய அணில் அப்புறம் குட்டி குட்டி பறவைகள்லாம் வந்து கடித்து சாப்பிட்டு வச்சுருக்குமா. ஸோ அந்த பழம்லாம் டேஸ்ட்டு, அணில் கடித்த பழம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மிரு அதாவது எந்த ஒரு இதுகளுமே வந்து சாப்பிட்றது வந்து சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா அதுக்கு என்ன நோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே பார்க்குறதில்ல. நம்ம எப்பயும் போல் அணில் கடித்த பழம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து நல்லா சாப்பிட்றது. ஓகேவா? அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே இந்த சைடில் கொஞ்சமாக போனோம்னா இங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஆனால் என்னமோ தெரிலப்பா, நான் வர்ற வட்டம்லாம் இந்த நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காயே இருக்குதுல்ல. அப்புறம் அந்த சைடில் நீங்கள் பார்க்குறீங்களா பப்பாளிக்காய். இந்த பப்பாளியில் உள்ள சீட்ஸ் நிறையா இருக்கும். ஐயோ டேஸ்ட்டு வந்து சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ இனிப்பாக இருக்கும், ரொம்ப மிட்டாவாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் ஒரு அஞ்சாறு பழம் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் ஜூஸ் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்களா. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இது உருண்டை காய் இருக்கும், அப்புறம் நீட்டமாக இருக்கிற ஒரு காய் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பப்பாளி காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் அதை அறுத்து பார்த்தோம்னா சீட்ஸ் நிறையா இருக்கும், டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய மணி பிளான்ட் தான். நானும் யோசிப்பேன், அதாவது நம்ம வீட்டில் பாட்டிலில் வைக்கிறது, தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறதுலாம் ஒரு லிமிட்டாக தான் வளரும், குட்டியாக தான் வளருது, இந்த அளவுக்கு தான் வளருது. ஆனால் அந்த மரத்தோடு ஒட்டி வளரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதோட லீஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலை சைஸுக்கு வந்து பெருசாக இருக்குது. அதோட ஸ்டிம்புமே பார்த்துக்கிறீங்கன்னா ரொம்ப கட்டியமாக பெருசாக இருக்குது. அது மட்டும் எப்படின்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இது பார்த்தோமோ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. பொதுவாக எதோ ஒன்று சார்ந்து அது இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிகிட்டேவும் அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அடுத்து என்னடா எல்லாமே பார்த்துட்டோம், சப்போட்டாவை காணோமே, சரி வாங்க போய் அதையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே எட்டலை, கொஞ்சம் தூரத்தில் மேலே இருந்துச்சு, ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு. பாக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காயாக இருந்துச்சு. சரி ஓகே இப்போதைக்கு பறித்து வச்சு ரெண்டு நாளைக்கு அரிசி டப்பாக்குள்ளே போட்டால் பழுத்துருன்னு சொல்லிட்டு நானும் கையிலேயே வந்து என்ன பண்ணிட்டேன்னா பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் என்ன பண்ணேன் பறித்தேன். பாக்கி எல்லாமே என்னாச்சுன்னா ஒன் வீக் கழித்து வந்துக்கலாம், நெக்ஸ்ட்டு நமக்கு ஒர்க் இருக்குது, ஸோ அப்போ வர டயத்தில் தோப்பில் வந்து பறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போதைக்கு எனக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம